பிரதமர் modi அவர்கள் அகமதாபாத்தில் நடந்த அந்த விமான விபத்துல பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மற்றும் உறவினர்களையும் போய் இன்னைக்கு பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. விஜய் ரூபானி அவருடைய அதிர்ஷ்ட எண் குறித்தும் மற்றும் அந்த விமானம் எதனால் டேக் ஆகல என்ற குறித்தும் விமானிகள் பேசியது குறித்தும் மற்றும் அந்த விமானத்துல பயணிச்ச அந்த பயணிகளோட அந்த சுவாரஸ்யமான பின்புலங்கள் பத்தியும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நேத்தே இந்த விமான விபத்து குறித்து நம்ம ஒரு காணொலி பண்ணியிருந்தோம். என்ன மாதிரி விபத்து நடந்தது, விபத்தால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, மீட்பு பணி குறித்தும் ரேடார் கருவிகள் குறித்தும் நேத்து அந்த காணொலியில பேசியிருந்தோம். அந்த காணொலியை பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு modi அவர்கள் இதுல இந்த விமான விபத்துல உயிரிழந்தவங்களை பார்க்க போயிருக்காரு. பார்க்க போயிட்டாரு, பரவாயில்லையே பார்க்க போயிட்டாரே என்று பாராட்டலாமா, அல்லது இதையாவது பார்த்தாரே என்று சொல்லி ஆறுதல் அடையலாமா என்று அந்த கோணத்துல தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். ஏன் அப்படி நான் சொல்றேன்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த கோணத்துல இது வரைக்கும் யாருமே பேசல. எல்லாம் பேசுறவங்களாம் எதனால விபத்தானது, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அந்த இறந்தவங்களோட பின்புலம், இதை குறித்து தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது பார்த்தாரே அப்படின்ட்டு ஒரு ஆறுதல், பார்த்தாருன்னா அதுக்கு பார்த்ததுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பேச போறோம். அதாவது ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, மணிப்பூர்ல ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக அங்க வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. கட்டுப்படுத்த முடியல, ஒன்றிய அரசாலையும் கட்டுப்படுத்த முடியல, மாநில அரசாலையும் கட்டுப்படுத்த முடியல. modi இது வரைக்கும் அங்க போய் பார்க்கவும் இல்லை, அந்த மக்களை பத்தி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசவே இல்லை. ஏன் 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி பொது வெளியில மானபங்கப்படுத்தினாங்க, அது குறித்து இது வரைக்கும் வாய் பேசல. இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி அமித்ஷா அங்க மதுரைக்கு வந்த நாள் அங்க கலவரம் வெடிச்சு இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, 144 போட்டிருக்காங்க அப்படின்னா அங்க எந்த அளவுக்கு கலவரம் உச்சத்துல இருக்கு என்று நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில ஏறக்குறைய ஒரு 2 ஆண்டுகளாக அங்க கலவரம் நடந்துட்டு இருக்குது. அங்க இருக்கிற பெண்கள்லாம் கலவரத்தை கட்டுப்படுத்த சொல்லி மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாலாம் போறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா இது குறித்து modi யோ சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகத்துல இருக்கிறவங்களோ ஒரு வார்த்தை கூட பேசல, அங்கேயும் போய் பார்க்கல. பகல்காம் தாக்குதல்ல ஏறக்குறைய 26 பேர் இறந்தாங்க. வெளிநாட்டுல இருந்த பிரதமர் modi உடனேயே நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு இந்தியா வந்தாரு. வந்தவர் பகல்காம் போய் அங்க இருந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரு. அங்க எப்படி நடந்தது விபத்து, எப்படி இந்த தீவிரவாத தாக்குதல் எப்படி நடந்தது என்ன என்று கேட்டறிவார், அங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு அறிவார், இப்படியெல்லாம் ஆய்வு பண்ணுவாருன்னு நினைச்சா நேரா அவர் வந்து பீகார் தேர்தலுக்கு போயிட்டாரு. அங்க கூட போய் பார்க்கல. அது மட்டும் இல்ல, கேரளாவுல கூட அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு அங்க வந்து நூற்றுக்கணக்கான உயிர்கள் வந்து பலியானது, அதை போய் பார்க்கல. அதே போல மணிப்பூர்ல அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அங்க வந்து ஏறக்குறைய உயிரிழப்புகள் இத்தனை தான கணக்கு இல்லை. ஆனா அரசாங்க அறிக்கைப்படி ஒரு 250 பேர் இறந்துருக்காங்க, 250க்கு மேற்பட்டவர்கள்னு சொல்றாங்க. ஆனா இந்த 2 வருடமா நடக்கிற கலவரத்தை பார்த்தா அதிகமா இருக்கும். இப்படியெல்லாம் எல்லா இடத்துலயுமே கலவரங்கள், பிரச்சனைகள், மக்கள் பாதிக்கப்படும் போது எதையுமே போய் பார்க்காதவரு குஜராத்ல வந்து இந்த ஏர் விமான விபத்து ஆனதை மட்டும் வந்து பாக்குறாரே அப்படின்னும் போது பாராட்டுறதா, நன்றி சொல்றதா, அல்லது இதையாவது வந்து பார்த்தாரே என்று ஆறுதல் சொல்வதா என்று பார்த்தா இதுவும் ஒரு சுயநலத்துக்காக தான் வந்து பார்த்திருக்காரு என்று சொல்லலாம். ஏன்னா அந்த விமானத்துல பிஜேபியை சேர்ந்த முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி வந்து இறந்திருக்காரு. அப்போ அவர் குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்லணும். அவர் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு மற்ற பயணிகளை பார்க்காம வந்தா அது இன்னும் கேள்விக்குறியாக்கும் என்று சொல்லி, அது அவருடைய மாநிலம் என்பதற்காக, அவர் ஏற்கனவே அங்க வந்து முதல்வராக 15 ஆண்டுகாலம் இருந்திருக்காரு. அவர் மாநிலத்தினால நடந்ததுனால போய் பார்த்துருக்கலாம். அப்போ தேர்தல் அரசியலுக்காக இந்த மாதிரி அவர் வந்து ட்ரெண்ட் அடிக்கிறாரு என்று இப்படி கூட பார்க்கலாம். இப்போ எல்லா பஹல்காம் தாக்குதல வந்து அதுல ஒரு அரசியல் ட்ரெண்ட் அடிச்சாரு. மக்கள்கிட்ட வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணும், பரிதாபத்தை வாங்கணும் அப்படின்றதுக்காக மக்கள்கிட்ட வந்து செந்தூரம்னு பேர் வச்சு அப்படி ஒரு பெண்கள்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணாரு. மைசூர் பாக் அப்படிங்கிறதுக்கு பதிலா அந்த பாக்கை எடுத்துட்டு மைசூர் ஸ்ரீன்னு பேர் வச்சாரு. அப்படி வச்சாக்கா ஸ்ரீ தீவிரவாதம் ஒளிஞ்சிருமா, இல்ல இறந்து போன கணவர்கள்லாம் வந்துருவாங்களா என்று நான் ஏற்கனவே இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன். அப்போ இந்த மாதிரி பேர் வச்சாரு இந்த சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக. கைத்தட்டனா கொரோனா போயிருந்தாங்க, விளக்கேத்தனா கொரோனா போயிருந்தாங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கை முட்டாள்தனமானதெல்லாம் பண்ணி எல்லாத்தையும் கைத்தட்டி தெருவில் நின்று விளக்கு பிடிக்க வச்சாரு. அப்போ இந்த மாதிரி அரசியல் செய்யக்கூடிய சிம்பத்தி கிரியேட் பண்ணக்கூடிய modi இதுல என்ன மாதிரி அரசியல் பண்ண போறாரு, சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்கு என்ன வச்சிட்டு இருக்காரு என்று இயல்பாகவே ஒரு கேள்வி வருது. விரைவில் அதையும் அறிவிப்பாரு இந்த விமான விபத்தை குறித்து. அந்த சிம்பத்தி எப்படி அரசியல் பண்ணலாம் என்ன, இன்னைக்கே போட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டாரு. அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க. அவர் போய் பார்த்து போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருப்பாரு. அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
பாத்தீங்களா, அவர் போய் எல்லாம் பார்த்துட்டு துக்கம் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதயமே உடையுது, வார்த்தைகள் வரல அப்படின்ற மாதிரி, இது சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லைன்ற மாதிரி ரொம்ப துக்கத்தை வெளிப்படுத்திட்டு வந்திருக்காரு, ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. இதை இந்த மாதிரி எப்படி அரசியல் ட்ரெண்ட் ஆக்க போறாருன்னு நாளையில இருந்து அந்த அரசியல் சிம்பத்தி கிரியேட் பண்ண போறாரு. அடுத்தது வந்துட்டு விஜய் ரூபானி, முன்னாள் முதல்வர், 2016ல இருந்து 21 வரைக்கும் குஜராத்ல வந்து முதல்வராக இருந்தாரு. அவர் வந்து அவருடைய அதிர்ஷ்ட எண் 1206 என்பது தான் அவருடைய அதிர்ஷ்ட எண்ணு. அந்த அதிர்ஷ்ட எண்ணை வந்து அவர் காருக்கெல்லாம் அவர் பெரும்பாலும் அந்த எண்ணை தான் அவர் பயன்படுத்துவார். அதனால இந்த போர்டிங் பாஸ் வாங்கினது கூட 12:10க்கு போர்டிங் பாஸ் வாங்கியிருக்காரு. அதே போல அவருடைய சீட்டோட நம்பரும் 12. அப்படி அதிர்ஷ்டமான எண் வாங்கியும் அவரால் அவர் உயிரை காப்பாற்ற முடியல. அவருக்கு அது வந்து அவருடைய அதிர்ஷ்ட எண் வந்து துரதிருஷ்ட எண்ணாக ஆயிடுச்சு. பிஜேபிக்காரங்க எப்பயுமே இந்த மூட நம்பிக்கை, அதிர்ஷ்டம், பஞ்சாங்கம், ஜோஷம் இந்த மாதிரி இதை பின்பற்றுவீங்க. அதனால அவரும் பின்பற்றுறாரு. அதே விமானத்துல வந்தவர் தான் விஸ்வேஷ் குமார் ரமேஷ் அப்படின்றவர் மதிநுட்பத்தோட செயல்பட்டு அந்த ஃப்ளைட்டு டேக் ஆகாம கீழே இறங்கும் போதே 100 அடியிலிருந்து அவசர கதவை திறந்துக்கிட்டு கீழே குதிச்சு தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டாரு. இதை எல்லாருமே அதிர்ஷ்டவசத்தால உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர் வந்து குதிக்காம அந்த ஃப்ளைட்லயே போய் அவர் மட்டும் உயிர் தப்பிச்சிருந்தாருன்னா கூட அதிர்ஷ்டவசத்தால உயிர் தப்பிச்சிட்டாரு என்று சொல்றது ஓரளவுக்கு நியாயம்னு எடுத்துக்கலாம். ஆனால் அவர் வந்துட்டு அந்த ஃப்ளைட்லயே போகாம ஃப்ளைட்டு வந்து ஏதோ கீழே இறங்குது, விபத்து ஏற்பட போகுதுன்னு முன்கூட்டியே அறிஞ்சு அந்த அவசர கால கதவை திறந்துக்கிட்டு குதிச்சதுனாலதான் அவர் வந்து உயிர் பிழைச்சாரு. அந்த ஃப்ளைட்ல போனவங்க ஒருத்தர் கூட உயிர் பிழைக்கல. அப்போ இது அதிர்ஷ்டம் என்று சொல்வதை விட மதிநுட்பத்தோட அறிவால அவர் வந்துட்டு உயிர் பிழைச்சிருக்காரு என்று அப்படிதான் சொல்லணும். ஆனா எல்லாரும் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சின்ன திருத்தம். இப்படி பிழைச்சவரு உடனே அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுத்து இந்த மாதிரி நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காரு. அவர் கூட வந்த அவருடைய சகோதரர் என்ன ஆனாரு என்னன்னு இது வரைக்கும் அவர் குறித்து தெரியல. அதே போல இந்த 15 நிமிட தாமதத்தால பூமி சவுக்கன்ற ஒரு இளம் பெண் வந்து டிராபிக் காரணமாக ஃப்ளைட்டை பிடிக்க லேட் ஆகி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுச்சு. அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணதுக்காக அதிகாரிங்க கிட்டலாம் கெஞ்சிட்டு இருந்திருக்கு. எக்ஸ்கியூஸ் கேட்டு எப்படியாவது மேலே போயிடணும், ஃப்ளைட்டுக்கு போயிடணும் என்று சொல்லி கெஞ்சிட்டு இருந்திருக்கு. ஆனால் அதிகாரிங்க வந்து விடமாட்டேன்னுட்டாங்க. அந்த பொண்ணு வந்து இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் பார்த்துட்டு பதறிட்டதாக அந்த பொண்ணும் பேட்டி கொடுத்துருக்கு. அதையும் காட்டுறேன் பாருங்க.
मेरी फ़्लाइट का टाइम था 1:10 का, तो हमें पहुंचते थोड़ा 12:20 हो चुकी थी और 12:10 को एयर इंडिया वालों ने चेक इन और सब कुछ करना बंद कर दिया था। तो उन सबसे मैंने रिक्वेस्ट की। लेट होने का रीज़न तो यही था।
அடுத்தது வந்துட்டு அந்த ஃப்ளைட்ல போனவங்களாம் அவங்களோட நிலை என்னானது, அவங்கள என்ன மாதிரி கனவுகளை எதிர்கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த ஃப்ளைட்ல வந்து ஒவ்வொருத்தருடைய அவங்க வாழ்க்கையோட பின்புலத்தை பார்க்கும்போதெல்லாம் மனசு பதறுது. எவ்வளவு கனவுகளோட. ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு மருத்துவர், அவரு வந்துட்டு லண்டன்ல 6 வருடமா குடியிருந்திருக்காரு. அந்த மருத்துவர் வந்து தன் குடும்பத்தோட அங்க போய் குடிபெயர்வதற்காக அங்க லண்டன்ல இருந்து வந்து அங்க அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு இருந்து வந்திருக்காரு. குடும்பத்தோட குடிபெயர்வதற்காக ராஜஸ்தான்ல அவங்க மனைவி மருத்துவராக ஒரு தனியார் மருத்துவமனையில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த மருத்துவமனையில இருந்து அவங்க வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. ரிசைன் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தைங்க, பசங்க, அந்த பையன் ஒன்றும் அவங்களுடைய பெண்ணும், ஒரு பெண் குழந்தை, பெரிய பொண்ணு, ஃபர்ஸ்ட் பெண்ணு, அடுத்தது வந்து 2 பசங்க, சின்ன பசங்களா இருக்காங்க. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன உடனே அந்த செல்ஃபி எடுத்திருக்காங்க குடும்பத்தோட. அந்த குழந்தைங்க, 2 பிள்ளைங்க, அந்த பொண்ணு 2 குழந்தைங்க, கணவன் மனைவி 3 பேரும் சேர்ந்து குடும்பத்தோட செல்ஃபி எடுத்திருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்ப மனசுலாம் உருகுது. அந்த குழந்தைங்க எவ்வளவு ஆசாசையா இங்கிருந்து, ஏன்னா 6 வருஷமா கணவனை வந்து பிரிஞ்சு இருந்திருக்காங்க, அப்பாவை குழந்தைங்க பிரிஞ்சு இருந்திருக்காங்க. அப்பப்பா வந்துட்டு போயிருப்பாரு அவரு. அப்போ ஆசாசையா குடும்பம் நடத்தலாம் என்று சொல்லி அவங்க இங்கிருந்து அங்க லண்டனுக்கு குடும்பம் நடத்த போனவங்கள எவ்வளவு கனவோட போயிருப்பாங்க. அந்த அந்த குடும்பம் அப்படியே ஒட்டுமொத்த 5 பேரும் அப்படியே முடிஞ்சிருச்சு. அந்த குடும்பத்தோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அதே போல இன்னொருத்தர் யாருன்னா, திருமணம் நிச்சயிப்பதற்காக காதலித்து திருமணம் செய்யறதுக்காக நிச்சயத்துக்காக இங்க வந்திருக்காங்க குஜராத்துக்கு. மென்பொறியாளர் அவரு லண்டன்ல வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. 2 பேரும் ஒன்னா படிச்சவங்க, காதலிச்சிருக்காங்க. அப்போ காதலிச்சவங்க 2 பேரும் குடும்பத்தோட இங்க வந்து நிச்சயித்துட்டு திரும்பி மீண்டும் லண்டனுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த புதுசா நிச்சயமான அந்த ஜோடிகள் எவ்வளவு மகிழ்ச்சியா தனக்கு திருமணம் உறுதியாயிடுச்சு. ஏன்னா காதல்னாவே பிரச்சனை இருக்கும், பெற்றோர்களை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் சம்மதிச்சு வச்சு அதுக்கப்புறம் அந்த நிச்சயம் வரைக்கும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க. எவ்வளவு கனவுகளை சுமந்துக்கிட்டு அந்த ஜோடிகள் போயிருப்பாங்க லண்டனுக்கு, அந்த ஃப்ளைட்ல ஏறி இருப்பாங்க. அந்த ஜோடியோட கனவு அப்படியே கனவாகவே போயிடுச்சு, நினைவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இன்னொருத்தர் வந்து ராஜஸ்தான்ல இருந்து குஷ்பு மருத்துவரை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. கணவர் இப்பதான் ஜனவரியில தான் திருமணம் அவங்களுக்கு நடந்தது. ஜனவரியில நடந்து மனைவியை இங்கே விட்டுட்டு அவர் வந்துட்டு லண்டன் தொழில் செய்வதற்காக அங்க போயிருக்காரு. அங்க போயிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு அந்த அவங்க மனைவிக்கு பாஸ்போர்ட்லாம் எடுத்து இங்கிருந்து லண்டன் கூட்டிட்டு போய் அவரு குடும்பம் நடத்துறதுக்காக அந்த இளம் தம்பதிகள் அவங்க வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருச்சு. இன்னொருத்தர் வந்துட்டு மே 26ஆம் தேதி வந்து அவங்க ஒரு தொழிலதிபர், அவங்க மனைவி இறந்துட்டாங்க. மே 26ஆம் தேதி இறந்த மனைவிக்கு அவங்களுக்கு வந்து சொந்த ஊர்ல தான் அந்த இறந்தவங்களுக்கெல்லாம் காரியம் செய்வாங்க இல்லையா, அது செஞ்சு அவங்கள வந்து இது பண்ணணும், அந்த காரியத்தை செஞ்சு அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக குஜராத்துக்கு அவங்க கணவர் வந்திருக்காரு. வந்துட்டு அந்த காரியம்லாம் முடிச்சுட்டு அவங்க 2 குழந்தைங்க, பெண் குழந்தைகள் வந்து லண்டன்ல இருக்காங்க. அவங்க குழந்தைங்களை அங்க விட்டுட்டு இங்க காரியம் முடிச்சுட்டு போறதுக்காக வந்திருக்காரு. அப்போ வந்த இடத்துல இந்த மாதிரி விபத்தாயிடுச்சு. இப்போ வந்து தாய் இறந்தாங்க மே 26. இப்ப ஜூன் 12ஆம் தேதிலாம் அந்த அப்பாவும் இறந்துட்டாங்க. அப்ப அந்த 2 குழந்தைங்க ஒரே நேரத்துல அம்மா அப்பாவை இழந்துட்டு உண்மையிலே இந்த விபத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப கண்ணீர் வருது நமக்கே. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டாக்க கூட இப்படிலாம் வருத்தப்படுவேனா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இல்லை அந்த குழந்தைங்க இளம் குழந்தை, சின்ன சின்ன 8 வயசு 4 வயசு பொண்ணுங்க, அப்பா அம்மா ஒரே மாசத்துல 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி அந்த பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுங்க அங்க இருந்துகிட்டு அப்படின்லாம் நினைக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கனவுகளை சுமந்துக்கிட்டு போறாங்க வாழ்க்கையில. திருமணமானவங்க, திருமணம் நிச்சயிக்கப்பட்டவங்க, குடும்பத்தோட போய் வாழணும் என்று சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையை வாழ்றதுக்காக கனவுகளை சுமந்துக்கிட்டு போன இடத்துல ஒரு விபத்து வந்து சடன்லி எப்படி என்னன்னு உணர்வதற்குள்ள இப்படி எல்லாம் ஆகி எல்லா ஏறக்குறைய 241 பேரோட வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு. அவங்க மட்டும் இல்லை, அந்த மருத்துவ விடுதியில தங்கி இருந்த கரெக்டா 1:30 மணிக்கு உணவுக்காக லஞ்சுக்காக அங்க வந்திருக்காங்க அந்த மருத்துவர்கள்லாம். மனிதரோட வாழ்க்கை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த விமானத்துல பயணிச்ச அந்த விமான ஓட்டிகள், பைலட்டுகள் வந்து அந்த மேடார் வந்து சப்போர்ட் பண்ணல, இன்ஜின் வந்து டேக் ஆஃப் ஆக சப்போர்ட் பண்ணல என்று அந்த மேடார் கருவி மூலமாக மெசேஜ் கொடுத்துருக்காங்க விமான ஓட்டிகள். அந்த வீடியோவும் இன்னைக்கு இணையதளத்துல வந்து பரபரப்பா பேசிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து வரக்கூடிய தகவல்களை இவங்களால வாங்க முடியல. சொன்ன ஒரு நிமிடத்துல எல்லாம் நடந்தது தானே, எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய கனவுகளையும் சுமந்துகிட்டு போன அந்த அந்த விமானிகளுடைய நிலையை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவும் நெருடலாகவும் வருத்தமாகவும் உள்ளது. இதை வச்சு அரசியல் செய்யறவங்களை பார்த்தாலும் உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. விபத்தை வச்சு என்ன அரசியல் செய்யறாங்கன்ட்டு அது குறித்து நாளைக்கு வேற ஒரு காணொளியில பேசுவோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.